அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மாந்தி மாந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து ரொம்ப வந்து மோசமானது மோசமானது. அப்ப மோசமானது அப்படிங்கும்போது நம்ம தமிழ்நாட்டுல மாந்தியை பத்தி பெருசாக நீங்க சிந்தனை பண்ண மாட்டேங்க. சிந்தனை பண்ணுவதற்கு வந்து வந்து தெரியலையா, அல்லது வந்து ஏன் வந்து அது அதை பத்தி வந்து நம்ம சிந்தனை பண்ண மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பா பண்ணணும். இப்போ சில ஜோதிடர்கள் வந்து மாந்தி பற்றி போடுவதே கிடையாது, சொல்லுவதே கிடையாது. அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா, மாந்தி சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா தந்தை காரகத்தை அழித்து விடும். சூரியன் என்று சொன்னால் தந்தை. அப்ப மாந்தி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும் சரிதான், உத்தர நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தாலும் சரிதான், உத்திராட நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்தாலும் சரிதான், அந்த மாந்தி வந்து என்ன செய்யும் அப்படின்னா உயிர்காரகத்தை எடுத்துரும். அப்ப அந்த உயிர்காரகத்தை எடுத்துரும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது கர்மா. அதை சரி பண்ண முடியுமா என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து கம்மி தான் சரி பண்றது அப்படிங்கிறது. மாந்தி இருந்த நட்சத்திரத்தை வந்து அது அழிக்கிறதுக்கு தான் அதுல உட்கார்ந்துச்சு. இப்ப தந்தையுடைய ஜாதகத்தில் வந்து ஆயில் வந்து நன்றாக கெட்டியாக இருந்து, நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா சூரியன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அது தந்தைக்கு பாதிப்பாக இருந்தால், இந்த குழந்தை இப்படி பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது அதை என்ன செய்யணும் அப்படின்னா எப்படி கொண்டு போய் வெளியிடத்துல வளர்க்குறது, அல்லது தந்தை தான் என்ன சொன்னான்னா வெளிநாடு இந்த மாதிரி ஆதிபத்தியங்களுக்கு போயிடணும். போய் வந்து வருடத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு வருடத்திற்கு ஒரு முறையோ அந்த குழந்தையை வந்து பார்த்து கொள்ளலாம், தூக்கி கொள்ளலாம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஆபத்து வந்து தந்தைக்கு தான். ரெண்டாவது பூர்வீகத்துக்கு ஆபத்து. பூர்வீகத்தில் இருக்க முடியாது, பூர்வீகத்தில் இருப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதுக்குண்டான சந்தர்ப்பத்தை தரவே மாட்டான். அதை வந்துட்டு அதை வந்து காலி பண்ணித்தான்.
இது என்னன்னா உண்மை என்ன சொன்னா, மா மாந்திக்கு வந்து ஒரே ஒரு சொல்யூஷன் தான். தான் நின்ற நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கிரகம் இருக்குல்ல, சூரியன், சூரியனுடைய நட்சத்திரத்தில் சூரியனுடைய மூலத்திரிகோண வீடு என்பது என்ன என்னன்னா சிம்மம். அந்த சிம்மம் இவர்களுக்கு பாதிக்கப்படும். அது எந்த கட்டமாக வந்தாலும் பாதிக்கப்படும். அதனால இவர்கள் வந்து அந்த கட்டத்தின் மூலமாக போராடி கொண்டே தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு. சரி, இதுக்கு ஏதாவது தீர்வு அப்படின்னா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து போய் வந்து மாந்தி இருந்தால் அடிக்கடி நெற்றியில் வந்து திருநீர் திருநூறு பூசணும். திருநூறு பூசணும். நீங்க திருநூறு பூசுனீங்கன்னா கண்டிப்பாக இரவு நாள் நீங்க வந்து என்ன சொன்னா படுக்க போகும்போது வந்து கண்டிப்பாக நெத்தியில நல்லா பட்டை அடிங்க. அந்த மாந்தியோடைய தோஷம் வந்து கண்டிப்பாக குறையும். அடிக்கடி மொட்டை போடணும். மாந்தி வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் அடிக்கடி மொட்டை போடுதல் கண்டிப்பாக செய்யணும். கோதுமை கோதுமையை வந்து என்ன சொன்னா வீட்டுல நல்லா வறுத்து வறுத்து கொடுக்க சொல்லி நீங்களே அந்த கோதுமையை கொண்டு போய் எங்க போய் கோதுமையை கொண்டு போய் ரைஸ் மில்ல போய் அரைச்சிட்டு வந்து அந்த கோதுமையை வந்து பயன்படுத்துதல் பயன்படுத்தணும். அந்த கோதுமையை நமக்கு வந்து சப்பாத்தியாகவோ தோசையாகவோ சுட்டு தர சொல்லணும். அப்படி சொல்லும் போது அந்த அந்த கர்மாக்கள் குறையும். அதே சமயத்தில் வந்து மருந்து தானம். சூரியன் என்று சொன்னால் மருந்து. அப்ப மருந்து தானம் பண்ணணும். ஆஹ் எப்பயுமே மாந்தி என்று சொல்லக்கூடிய கிரகம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் வயிறு உப்பிசம் வந்து வந்துடும், வயிறு பெருத்துரும். அவ வயிறு பெருக்காமல் இருப்பதற்கும் வயிறு உப்பிசம் இல்லாமல் இருப்பதற்கும் தினமும் என்ன சொன்னா அளவான சாப்பாட்டை தரணும், சாப்பிடணும். ஏன்னா சூரியன் என்று சொன்னால் சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்பது வெப்பமானது. ஆனால் இந்த மாந்தி போய் உட்காருவதனால் மாந்தி போய் உட்கார்ந்தனால் குளிர்ச்சி ஆயிரும். அப்ப நம்ம நல்லா வந்து போய் ஒரு திருப்தியா சாப்பிடுவோம், திருப்தியா சாப்பிட்டு வயிறு உப்பிசம் ஆயிரும். அதனால எப்பயுமே வயிறை பெரிதாகாமல் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். வயிறை பெரிதாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த இந்த தோஷத்தை போக்குவதற்கு இந்த ஏழைகளுக்கு ஒரு சிம்பிள் லோ பேர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூறுரூவா இரநூறுவா கரண்ட் பில் வர்ற வீடுகளுக்கு ஒரு நூறுரூவா இரநூறுவா கரண்ட் பில் கட்டுவாங்க. இல்லை ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ள கரண்ட் பில் கட்டுற வீடுகளுக்கு நீங்களே வந்து என்ன சொன்ன உங்களுக்கு ஜிபே, இப்போ நமக்கு எல்லாமே வந்து ஜிபே மூலமா நிறையா வந்து அவங்க நம்பரை வாங்கி வந்து என்ன சொன்னா அந்த மின் கட்டணத்தை கட்டுங்கள். மாந்தியோடைய தோஷம் வந்து உங்களுக்கு குறையும். கோவில்களில் வந்து எரிக்கப்படுகின்ற அந்த மின் விளக்குகளுக்கு மின்சார கட்டணம் செலுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மாந்தியோடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் மான்றி மாந்தி நின்ற தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். எப்பயுமே வந்து மாந்தி சரி பண்ணுவதற்கு இந்த செப்புத்தகடு இருக்குல்லையா, சின்ன சின்ன செப்பு செப்புத்தகடு இருக்கு. அந்த செப்புத்தகடை வந்து ஒரு சின்ன ஒரு முக்கால் இன்ச்சு தகடை எடுத்து வெட்டி எடுத்து நல்லா பீஸ் பீஸா வெட்டி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதை எரிக்கணும். அது ஒரு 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 சின்ன சூடத்தை வந்து ஒரு மண் மண் கிளியஞ்சட்டியில வச்சு அதை பொருத்தி விட்டு இந்த வெட்டி வெட்டி இந்த பீஸ் பீஸாக வெட்டி போடுறீங்களே, அந்த சூடை எரியும் போது வெட்டி போட்டீங்கன்னா இந்த மாந்தியோடைய தோஷத்தை வந்து குறைக்கலாம், இல்லைன்னா இம்சப்படுத்தும். ரெண்டாவது என்ன சொன்னேன்னா, கொஞ்சம் வந்து இந்த ஆசாரி தொழில் பண்றாங்களே, ஆசாரி தொழில் நகை தொழில் பண்றவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணலாம். அவர்களுக்கு வந்து என்ன சொன்னா, ஆசாரி தொழில் பண்றவர்களுக்கும் நகை தொழில் பண்றவர்களுக்கும் நீங்க என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். அவர்கள் கஷ்டப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் வேலை செய்கின்ற சின்ன சுத்தியல் ஏதோ ஒன்று அவர்களுக்கு நாம் நம்மளுடைய நாம் கையால் கொடுக்கப்பட்ட ஒரு பொருளை வைத்து அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து கஷ்டப்படாமல் இருப்பதற்கும் ஒரு ஆறுதலாக வந்து நாம் வந்து அவர்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் மாந்தி நம்மளுடைய ஆயிலுக்கு வந்து நிறைய வந்து என்ன சொன்ன தோஷத்தை கொடுக்கறது, அந்த தோஷத்தை வந்து குறைக்கும் குறைக்கும். எப்பயுமே வந்து என்ன சொன்ன மாந்தி மா மாந்தி ஒரு கட்டத்துல நிற்கும், அதுக்கு ஒரு கிழமை இருக்கும் இல்லையா, அந்த கிழமையில் வந்து orange colour tiles, orange colour tiles பெரிய டைல்ஸ் எல்லாம் வாங்க வேண்டாம். சின்ன வந்து ஒரு டைல்ஸ் வந்து என்ன சொன்னா வீட்டுல வாங்கி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போதெல்லாம் வந்து அதுல ஒரு பீஸ் வெட்டணும். அதை அறுக்கிறதுக்கு தண்டான ஒரு ஆக்ஸா பிளேடு வச்சுக்கணுங்க. அறுத்துட்டு அந்த மாந்தி நின்ற வீட்டின் கிழமையில் வந்து ஆரஞ்சு கலர் டைல்ஸ் வாங்கி உடைக்கலாம். ரெண்டாவது, எப்பயுமே ஆரஞ்சு டைல்ஸ் கடை வந்து வைக்கலாம். சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து எந்த ஒரு மனிதனுக்கு வந்து ஆஹ் மாந்தி நின்றாலும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து டைல்ஸ் கடை வைத்தீர்கள் என்று சொன்னால் பெரிய கொடியேஸ்வர யோகத்தை வந்து இந்த மாந்தி கொடுக்கும். அதுல பிரச்சனைகள்லாம் இருக்காது. நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். ஏன்னா நம்ம கொடீஸ்வரனா அப்படி இருக்காங்களான்னா இருக்கலாம். நம்மளும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். எப்பயுமே ஆரஞ்சு வர்ண துணியை வந்து கண்டிப்பாக வாங்கி கொஞ்சம் எரிக்கலாம். ஆரஞ்சு வர்ண துணியை வாங்கி வந்து எரிக்கலாம். கண் தெரியாதவர்களுக்கு உதவலாம். சில பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து வெள்ளெழுத்து கண்ணாடி வாங்கி கொடுக்கலாம். வெள்ளெழுத்து கண்ணாடி வாங்கி கொடுத்து வந்து என்ன சொன்னான்னா இந்த மாந்தி சூரியன் சாரத்தில் நிற்பதை நாம் வந்து கண்டிப்பாக வந்து சரி செய்து கொள்ளலாம். ரெண்டாவது வந்து என்ன சொன்னா, மாந்திக்கும் கரணநாதனுக்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு உண்டு. இந்த கரணநாதனை வந்து முடக்குவதுதான் மாந்தியுடைய முக்கியமான வேலை. உங்களுக்கு எந்த யாருக்கு எந்த நட்சத்திரத்துல வேணாலும் மாந்தி நிக்கட்டும், ஆனால் அவர் கரணத்தோடு சம்பந்தப்படுவார். கரணத்திற்குண்டான கிரகம் இருக்கு இல்லையா, அந்த கிரகத்தை பார்வையில் வந்து படும்படி இருப்பார். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா, சூரியனுடைய சாரத்தில் இருந்தால் ஆரஞ்சு கலர் துணியை அடிக்கடி எரிச்சிருங்க, எரிங்க. பிளஸ் வந்து என்ன சொன்னா, செப்பு தகட்டை வந்து பீஸ் பீஸா வெட்டி போடுங்க, வெட்டி போட்டு எரிங்க. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து ஆரஞ்சு கலர் டைல்ஸ் வாங்கி உடைங்க. அடிக்கடி நெத்தியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தால் அடிக்கடி நெற்றியில் என்ன செய்யணும், திருநீறு பூசுவது, வயிற்றுல திருநீறு பூசணும். பூசினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக மாந்தியுடைய கெடுதல்கள் குறையும். ஆனால் மாந்தி நின்ற உயிர்காரகத்தை அழிக்கும். ஆனா மாந்தி நின்ற நட்சத்திரத்தில் இருக்கலையா, நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்தின் மூலமாக நமக்கு வருமானம் வரும். அது பொருள் காரகத்தின் மூலமாக வரும். அது சார்ந்த அது சார்ந்த விஷயங்களில் வந்து நீங்கள் வியாபார ரீதியாகவோ கடை ரீதியாகவோ நீங்கள் வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா மாந்தியால் பெரிய மாற்றங்கள் வரும். மாந்திக்குண்டான உணவை தினமும் தானம் பண்ணும். உங்களுடைய ஆஹ் மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறாரோ, சூரியனுடைய நட்சத்திர கார்த்திகையில இருந்தால் அத்திப்பழம் தானம் பண்ணுங்கள். உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்லலாம்னா, உத்தர நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை ஆஹ் நீங்கள் உத்தர நட்சத்திரத்துக்கு என்ன சொல்லலாம்னா எந்த பழம், எந்த பழம் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உம் அது பழக்கம் ஞாபகம் வர மாட்டேங்குது. உத்தர நட்சத்திரத்திற்கு உண்டான பழத்தை தானம் பண்ணுங்கள். உத்திராட நட்சத்திரத்திற்கு உண்டான பழம் வந்து என்னது அப்படின்னா பலாப்பழம். பலாப்பழம் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கஷ்டம் குறையும், சங்கடம் குறையும். இதை பரிசித்து பாருங்கள். இதுதான், இது வந்து நம்ம ரொம்ப மெயினானது. நம்மளுடைய ஆயில போட்டு தள்ளக்கூடிய ஆள் இவன். ஆனால் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பரிகாரங்களை செய்தீர்கள் என்று சொன்னால் சூரியனுடைய மூணு நட்சத்திரத்தில் இருக்கின்ற யாருக்கு எப்படி மாந்தி இருந்தாலும் இந்த நான் சொன்னதை செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.